ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறாரு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு அப்படின்னா அவரோட ரசிகர்களுக்கு கொண்டாட்டமா அமையும். அதே மாதிரி தான் நிறைய இடங்கள்ல பட்டாசுகளை வெடிச்சு கொண்டாடுறது என்ன, அதாவது இவரோட படங்கள் வெளியாகிறப்ப இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்ப எப்படி இருக்கும் திருவிழா மாதிரி, அது மாதிரி காட்சிகளை தமிழகத்துல பார்க்க முடிஞ்சது. அங்கங்க பட்டாசை பண்டல் பண்டலா இறக்கி வெடிக்க வைக்கிறது என்ன, இந்த இவங்களோட மக்கள் இயக்கம் கொடி இருக்கு பாத்தீங்களா, இப்போ வரைக்கும் கட்சிக்கான சின்னம்லாம் அறிவிக்கப்படலை. அதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு தான் அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். அதுக்குள்ள அந்த மக்கள் இயக்க கொடியை பல பேர் கையில ஏந்திக்கிட்டு மனித சங்கிலியை அணிவகுத்து நிக்கிறது என்ன, இனிப்புகளை வழங்கி கொண்டாடிட்டு இருக்கிறது என்ன, தமிழகம் ஒரு புதிய அரசியல் போட்டியாளராக இப்ப பாத்துக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. இதை சார்ந்துதான் இப்ப தொண்டர்களா மாறி இருக்க இவரோட ரசிகர்கள் செம்மையா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நடிகர் vijay அவர்கள் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கிட்டத்தட்ட 10% வாக்குகளை மட்டும் அவர் பிடிச்சிட்டாருன்னா, அதாவது ஜெயிக்கிறது, எதிர்கட்சி அந்தஸ்து பெறுறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. நான் ஓவரால் எக்ஸாஜரேட் பண்ண விரும்பல, ஏன்னா அரசியல் காலத்தோட நிதர்சனம் எனக்கு புரியும், அதனால நான் சொல்றேன். ஆனா இவர் 10% வாக்குகளை பெற்றுட்டாலே பவர்ஃபுல்லுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மக்கள் மத்தியில கிடைச்ச வரவேற்பு இருக்குல்ல அரசியலுக்கு வந்தப்ப, அது போல வரவேற்பு இவருக்கு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அத்தனை பர்சன்டேஜ் வாக்குகளா இவர் எடுத்துட்டாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, இதை சார்ந்து பல பேரும் நம்பிக்கை கொண்டிருந்தாங்க, எதிர்காலத்துல இந்த கட்சி அசைக்க முடியாத கட்சியா வரும்பா மேல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த லெவல்ல சில கட்சிகளை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு போட்டியா ஒரு கட்சி இங்க உள்ள வருதுன்னா பெரிய விஷயம் தானே. சோ நாம் தமிழர் வசம் இருக்க வாக்கு வங்கி இருக்குல்ல, அதை விடவும் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட வாக்கு வங்கி இருக்கு பாருங்க, இதை விடவும் vijay அவர்களோட கட்சிக்கு வாக்கு வங்கி பெருக வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் அவதானிகளை இப்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியும் 2K kids இருக்காங்களே, இவங்களோட ஓட்டுகள் கண்டிப்பா இவருக்கு கிடைச்சிடும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ ஒரு 16-17 வயசு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு vijay ஃபேனா இருக்கீங்க அப்படின்னா, 2026 தேர்தல் நடக்கும்போது உங்களுக்கு வயசு 18 ஆயிட்டு இருக்கும், நீங்க வாக்களிக்கும் உரிமையை பெற்றுட்டு இருப்பீங்க. அந்த நேரத்துல இவங்க கழகத்துக்கு ஓட்டு போறவங்க எண்ணிக்கை கணிசமா உயர்ந்திருக்கும். ஸோ 2K kids கண்டிப்பா இவரை தான் ஆதர்ஷ நாயகனா பார்ப்பாங்க. ஆனா மக்களே, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ தேர்தலில், vijay அவர்களுக்கோ இல்ல அரசியல் பின்புலத்துல இருந்து வழி வழியா வராங்களோ அவங்களுக்கும் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும் சரி யோசிச்சு போடுங்க. இதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவோம். நடிகர் இது போல அரசியல்லாம் வரக்கூடாதுப்பா அப்படி நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு சில நடிகர்கள் தான் அரசியலுக்கு வந்து மக்கள் பசியாற்றியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா எம்ஜிஆர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லிட்டே போகலாம். எல்லா துறையினரும் அரசியலுக்கு வரலாம். ஆனா மக்கள் பணி சார்ந்து அவங்க வரணுமே தவிர அதை நோக்கமா வச்சுக்கிட்டு காசு நான் நிறைய சேர்த்து வச்சிட்டேன், நாளை பின்ன ரைடுல சிக்காம இருக்கிறதுக்கான அரசியலுக்கு வரேன் அப்படின்ற நோக்கத்துல வந்துடக்கூடாது. இந்த டிஸ்க்ளைமர் எல்லாருக்குமே பொருந்தும். சரி ப்ரோ, இவ்வளவு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டாரு vijay அவர்கள், திராவிட கட்சி தானே பாண்டுகிட்டு இருக்காங்க, அதான் திமுக. அப்படி இருக்கிறப்ப அந்த சைட்ல இருந்து யாருமே ரியாக்ட் பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா பண்ணிட்டாங்க. அந்த கட்சியோட பில்லரே ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் கேட்டீங்கன்னா சிஎம் இல்லைங்க, அவரோட மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. வரட்டும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் கேட்டிருக்காரு அவர். அரசியல் நாகரிகம் நம்ம முன்னாடி கணிச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா? உதய் வர்சஸ் vijay, இந்த விஷயம் ஃபியூச்சர்ல நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு. இதோ அதுக்கான சமிகைகள் இப்பயே ஆழமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சியினருக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதே நாள்ல தான் vijay அவர்கள் தன்னோட கழகத்தோட பெயரை அறிவிச்சிருக்காரு. எவ்வளவு முரண்பாடா இருக்குல்ல, ஒரே நாள்ல தற்செயலா நடந்த இந்த ரெண்டு நிகழ்வுகள். நாம் தமிழர் கட்சியினருக்கு இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு இவங்க ஆதரவா இருக்காங்க, இது சார்ந்து பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸை மேற்கொள்ற சில வாய்ப்புகள் இருக்குன்னு கருதி NIA இருக்குல்ல, தேசிய புலனாய்வு முகமை, அவங்க டைரக்டா களமிறங்கி சோதனைகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியோட சில முக்கியமான பிரமுகர்கள் இருப்பாங்களே, அவங்களோட ஸ்பாட் வரைக்கும் போயிட்டு ஃபுல்லா ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதே இன்னைக்கு தான் vijay அவர்களோட அந்த கட்சி பெயரும் அறிவிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக நாம் தமிழர் கட்சியவும் vijay அவர்களோட கட்சியும் சார்ந்து இப்போ ஒரு புள்ளியில நிறுத்தி பேசலாம்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, என்ன பொசிஷன்ல வேணா இருந்துக்கோ மற்ற இனத்தவர்கள்லாம், ஆனா தமிழ் இனத்துல இருக்க ஒருத்தர் தான் தலைவரா இருக்கணும், உங்களை நாங்க தான் ஆளணும் அப்படின்னு சொல்லியிருப்பார் பாத்தீங்களா. அந்த ஒரு கோட்பாடுக்கு பேஸ் பண்ணியே தான் vijay அவர்களோட வரவு இப்போ அமைஞ்சிருக்குன்னு நம்பலாம். ஏன்னா vijay அவர்களும் தமிழ்நாட்டுக்கு முன்னுரிமை, தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லிட்டு தான் அவரோட அறிக்கையிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் மேல தமிழன் தான் vijay அவர்களும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல அரசியல் களம் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா அரசியல் களம் வேற லெவலில் சூடு பிடிக்கும், மாற்றமே கிடையாதுங்க. இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கட்சி பேரு நல்லா இருக்கு, வரவேற்கிறேன். திராவிடம் அப்படின்ற வார்த்தை இல்லாம இருக்குல்ல அந்த கட்சியோட பேர்ல, இதுவே பெரிய மாறுதல் தாங்க. அவருக்கான வாக்காளர்கள் அவருக்கு, எனக்கான வாக்காளர்கள் எனக்கு அப்படின்னு சர்க்காசமா இவரோட பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல அதுலயே சொல்லியிருந்தார். கட்சி தொடங்குறது எளிது, ஆனா தொடர்றது ரொம்ப கஷ்டம். தொடங்குறப்ப இருக்க ஆர்வமும் ஈடுபாடும் கடைசி வரைக்கும் இருந்தா யாரா இருந்தாலும் ஜெயிக்கலாம். அதுல vijay மட்டும் விதிவிலக்கு கிடையாதுன்னு கரெக்டான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள். ஒரு கட்சிக்கு தலைவர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு இணையான முக்கியத்துவம் கொண்டவர் தான் பொதுச் செயலாளர். நம்ம புசி ஆனந்த் அவர்கள் இருக்காங்களே, டெல்லிக்கு இவர் தான் நடையோ நடந்துட்டு இருந்தாரு. கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கட்சியை பதிவு பண்ற வேலை இதெல்லாம் ப்ராசஸ்ல இவர் தான் பாத்துக்கிட்டு இருந்தா. அப்படி இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க, இந்த நியூஸ் பிளாஷ் வச்சு பாத்தீங்களா இது போல கட்சி பேரு. அப்ப செய்தியாளர்கள் கேட்டாங்க. அப்ப இவரோட நாவடக்கத்தை தெளிவா பார்க்க முடிஞ்சதுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 11 வருஷம் மீடியா ஃபீல்ட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். செய்தியாளர்களை ஒவ்வொருத்தரும் எப்படி அணுகுறாங்க, அவங்களோட கேள்விக்கு எப்படி அவங்க பதில் சொல்றாங்க அப்படின்றத ஒவ்வொரு பிரமுகர்கள் சார்ந்து பிரிச்சு பார்க்க முடியும் எங்களால. அதுல மெஜாரிட்டி பார்த்தவங்கன்னா கரெக்டா ஹேண்டில் பண்றவங்களா இருப்பாங்க, மைனாரிட்டி பார்த்தீங்கன்னா சொதப்புறவங்களா இருப்பாங்க. எமோஷனல் ஆகிட்டு ஏதோ ஒன்று வார்த்தையை விட்டு அது ஒரு கான்ட்ரவர்சியா மாறிடும். ஆனா ஆனந்த் அவர்களை பத்தி சொல்லி ஆகணும், இவ்வளவுதான் 10 வார்த்தைகள் பேசணும்னு அனுமதி இருக்கா, அவ்வளவுதான் பேசணுன்ற மாதிரி தான் பேசினாருங்க. செய்தியாளர்கள் தோண்டி துருவி கேட்கறாங்க, ஆஹா மேல ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசலையே, எதுவா இருந்தாலும் தலைவர் சொல்றதா அப்படின்னு கடந்து போயிட்டாருங்க. அப்படின்னா மேல இருந்து இவருக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க, இவருக்கு கீழே அடுத்தடுத்த லெவலில் வராங்கள தொண்டர்கள்லாம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பணிக்கப்பட்டிருக்கோன்றதெல்லாம் எப்பயே புரியுது. 234 தொகுதிகளுக்கும் இவங்க நிர்வாகிகளை அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா அதுல எந்த அளவுக்கு கண்டிப்போடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரைட்டு.
நடிகர் vijay அவர்களை நமக்கு தந்த அவரோட அம்மா சோபா அவர்கள், அவங்க இந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க உங்களை நினச்சி பார்க்கும்போதே, ஆமாம் ஒரு அம்மாவா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுதுல சொல்கிற மக்களே. சோபா அம்மா அவர்களும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னா ராங்கான ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுக்க மாட்டேன். ஒவ்வொரு குடிமகனுக்கும் சரி குடிமகளுக்கும் சரி அரசியல் பொறுப்பு இருக்கு. ஆளுமை மிக்க விஜய்க்கு, அண்டர்லைன் பண்ணுங்க, ஆளுமை மிக்க விஜய்க்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஏன்னா தான் பெத்த பையன் மேல அம்மா வைக்காத நம்பிக்கையை மற்றவங்க வச்சிட போறாங்க. ஸோ அதுதான் இந்த ஆளுமை மிக்கன்ற வார்த்தைகளை நமக்கு தெளிவாக புலப்படுது. vijay சார் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பில்டப் இருக்கும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட படத்துல இருக்க அந்த பில்டப் வார்த்தைகளை வந்து விழுந்தா எப்படி இருக்கும் ரியல் லைஃப்ல, அது போலதான் இந்த வார்த்தைகளை பார்க்க முடியுது. புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. விஜயோட அமைதிக்கு பின்னாடி ஒரு அரசியல் புரட்சி இருக்குன்றாங்க சோபா அவர்கள். பையனுக்கு ஓட்டு போட போற அம்மாவா எனக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. விஜய்க்கு மதம் சாதியில விருப்பமே கிடையாது. அவருக்கு பின்னாடி நிக்கிறவங்க முன்னாடி வரணும்னு நினைக்கிறவர் தான் vijay. அவரோட தொண்டர்கள் விரைவிலேயே தலைவர்களா மாற போறவங்க. விஜய்க்கு பர்சனலா ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, வாகை சூடு vijay அப்படின்னு இருக்காங்க பஞ்சோடவே சோபா அவர்கள். சரி ப்ரோ, சோபா அம்மா சொல்லிட்டாங்க, எஸ்ஏசி சார்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்துல ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாங்க, புரிஞ்சுங்க. ரைட்டு, இந்த நேரத்துல ஒரு தகவல் முணுமுணுக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த தகவல் என்னன்றதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை டிஸ்க்ளைமரா கொடுத்துட்றேன். பட பூஜைகள் இருக்குல்ல, அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்ற வழிபாட்டு முறை இருக்குல்ல, அது சார்ந்துதான் நடக்கும். மெஜாரிட்டி படத்தை எடுத்து 99% சொல்றாங்க, அப்படிதான் நடக்கும். அப்பேற்பட்ட பூஜைகளை vijay அவர்கள் கலந்துப்பாங்க. அங்க இந்த திருநீர் இடுவாங்களே, சாமி கும்பிட்டு திருநீர் இட்டுப்பாரு. கோயில்களுக்கு போறதையும் இவர் வாடிக்கையா கொண்டிருக்காரு. இவரோட படங்களே ரெஃபரன்ஸ் வரும் பாருங்க. ஒரு மார்க்கத்தை மட்டும் குறிப்பிடுற மாதிரி இல்லாம இந்த இஸ்லாம் மார்க்கத்தை குறிப்பிடுற மாதிரி இருக்கும், கிறிஸ்டியானிட்டி மார்க்கத்தை குறிப்பிடுற மாதிரி இருக்கும், அதுல கொஞ்சம் அழுத்தம் அதிகமாகவும் இருக்கும், ஹிந்து மார்க்கத்தை குறிப்பிடுற மாதிரியும் இருக்கும். இவருக்கு இந்த மும்மதங்கள் சார்ந்து எந்த அளவுக்கு சம்மதம் இருக்குன்றது முந்தைய படங்களே நம்ம காட்சிகளை பார்த்திருந்தோம். அதே தான் சோபா அம்மா அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இப்ப இதை பேஸ் பண்ணி தான் இன்னொரு விஷயத்தையும் முணுமுணுப்பா கசிய விட்டுருக்காங்க. அதாவது திடுதிப்புன்னு இந்த 2ஆம் தேதி எதுக்கு அவங்க சூஸ் பண்ணணும் இந்த அறிவிப்பை வெளியிடுறதுக்கு? It means அறிக்கை வெளியா இருக்குல்ல, கட்சியோட பேர் இதான்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை வெளியிடணும்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. அப்ப சில பேர் சொல்றது இல்லைங்க, ஜாதகம் பார்த்தவங்க இது போல இந்த டேட்ல கட்சியோட பேரை வெளியிடலாம், கட்சியோட பேரு இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க கணிச்சதா சொல்றாங்க. vijay அவர்களுக்கு ஜாதகம் மேல இந்த நியூமராலஜி இது மேல பெருசா நம்பிக்கை இருக்கான்னு தெரியல. பட் இப்ப முணுமுணுக்கப்பட்ட தகவல் பார்த்தீங்கன்னா இதுதான். சரி ப்ரோ, அப்படின்னா கோட் படத்துக்கு அப்புறம் vijay அவர்கள் நடிக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னொரு விஷயம் கண்டிப்பா சொல்றேன், துக்கத்தை தான் கொடுக்கும். ஏன்னா நாங்க vijay சாரோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிருக்கோம் அந்த படங்கள் சார்ந்து. அப்பெல்லாம் செலிப்ரேஷன் அப்படி இருக்குங்க. ஒரு பக்கம் அஜித் சார் படங்களுக்கான ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எப்படி ஓப்பனிங் இருக்குமோ அதே போல எந்த பக்கமும் இருந்திருக்கும். வேற லெவலில் இருக்கும், தரமா இருக்கும். அங்கே செலிப்ரேஷன் எல்லாமே திருவிழா மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
கோட் படம் இப்போ vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்க 68வது படம். இதுக்கப்புறம் 69வது படத்தை முடிச்சுட்டு இவர் சினிமாவிலிருந்து விலக போறது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கு. ஸோ 69வது படத்துக்கு பிற்பாடு அவரை நம்ம சினிமாவில் பார்க்க மாட்டோன்ற ஒரு செய்தி இருக்குல்ல, இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை, பட் கிட்டத்தட்ட உறுதியா இருக்கு. இன்னும் இவங்க தான் அபிஷியலா சொல்லலை, அவ்வளவுதான். அந்த ஒரு செய்தி மட்டும்தான் மக்களே ரசிகர்கள் மத்தியில் இடியா இறங்கியிருக்கு. ஏன்னா அஜித் அவர்களுக்கு மிகச்சிறந்த போட்டியாளராக கருதப்பட்டு இருக்கிறது vijay அவர்கள். ரெண்டு பக்கமும் டாமினண்டா இருந்து ரேஸ் ஓடும் போதாங்க பாக்குற நமக்கு அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். பட் அதில் இனிமே ஒருத்தர் இருக்க மாட்டாருன்றதான் கிளியரா தெரியுது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கவங்க திடீர்னு அரசியல் பிரவேசம் மேற்கொள்றேன்னு சொல்றாங்கன்னா, ஒன்று அவங்க சினிமாவில் தோல்வியை தழுவுற இடத்துல இருக்கணும், அப்படி இல்லைன்னா உச்சத்துல கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கணும். அவங்க தான் அந்த சினிமா மார்க்கெட்டுன்ற அளவுக்கு இருக்கணும். இல்லை vijay சார் செகண்ட் கேட்டகரிங்க. ஏன்னா இவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கியூல நின்றுட்டு இருக்காங்க, கால் ஷீட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. இவர் நடிச்சு வெளியாகிற படம்னாலே முடிஞ்சு போயிடுச்சு. மினிமம் 100 கோடி ரூபாய் கேரண்டிங்க. அதனால இவரோட சம்பளமும் 100 கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. கடைசி ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி சொல்றேன். அந்த அளவுக்கு வசூல் வேட்டையை நடத்திட்டு இருக்கவர், சினிமா மார்க்கெட்ல பீக்ல இருக்கவர், இந்த டைம்லயே இந்த அரசியல் அறிவிப்பை வெளியிட்டு இருக்காருன்னா கண்டிப்பா தனி கட்ஸ் வேணும் இதுக்கு. இந்த நேரத்துல என் மனசுல ஒண்ணு தோணுது, அதை உங்ககிட்ட பிராங்கா பகிர்ந்துக்கிறேன்னு. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், vijay சார் சார்ந்த ஒரு அப்டேட்டோ இல்லைன்னா vijay சாரோட படங்கள் சார்ந்த ஒரு அப்டேட்டோ வெளியாகுது அப்படின்னா அதே டைம்ல அதே நாள்ல அஜித் சார் சார்ந்தோ இல்லைன்னா அஜித் சாரோட படங்கள் சார்ந்தோ முக்கியமான அப்டேட்ஸ் வெளியே வந்துகிட்டு இருக்கும். இதை நாம ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த சில வருஷங்களாவே தொடர்ந்துகிட்டு இருக்கு. அறிவிக்கப்படாத போட்டி மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள் முழுக்கவே. அந்த வகையில vijay சாரோட கட்சி சார்ந்து இப்ப அறிவிப்பு வந்துருச்சு. இந்த நேரத்துல அஜித் சார் சார்ந்து வழக்கம் போல செல்ஃபீஸோ இல்லைன்னா விடாமுயற்சி படம் சம்பந்தமான அப்டேட்டோ யாரு கண்டா திடீர்னு வந்துருச்சுன்னா இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோன்னு சொல்லிட்டு கூட சில ரசிகர்கள் இப்ப முணுமுணுத்துட்டு இருக்காங்க. ஆனா டு பி பிராங்க், ரஜினி சாரும் அஜித் சாரும் சினிமால இருந்து ரிட்டையர் ஆன பிற்பாடு தான் கடைசியா vijay சார் ரிட்டையர் ஆவார்னு நிறைய பேர் அசியூம் பண்ணாங்க. ஆனா இப்ப தலைகீழா நடந்திருக்கு பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க சினிமால. பட் vijay அவர்கள் 69வது படத்தோடு சினிமால இருக்க மாட்டாருன்னா நம்பப்பட்டுட்டு இருக்கு. அப்பனா ப்ரோ ஃபுல்லா thalapathy நீங்க சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஊடக தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சினிமால நடிச்சிட்டு இருக்கிறது வேற, ஒரு கலைஞரா பார்ப்போம். இதுவே நீங்க அரசியலுக்கு வரீங்கன்னா பொதுமக்களோடு தொடர்பு பட போறீங்கன்னு அர்த்தம். களப்பணியாற்றணும். அவ்வளவு ஈஸியா இல்ல அரசியல். நடிக்கிறவங்களாம் வந்துடலாம், ஆனா நடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். vijay அவர்கள் அரசியல் கிளம்பி இப்போ புகழ்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, இதுக்கப்புறம் விமர்சனங்கள் அடுக்கடுக்கா முன்வைக்கப்படும். விமர்சனங்கள் முன்வைக்காத ஊடகவியலாளரோ பத்திரிகையாளரோ அந்த துறைக்கு ஏற்றவங்களே கிடையாது. ஆளும் தரப்பை விமர்சிக்கிறதுல தான் ஊடக அழகு இருக்கு. இது எப்பவுமே எங்களுக்கு இருக்க ஒரு தாரக மந்திரம் தான். இது இன்னும் அடுத்த லெவலுக்கு போகுங்க. இவங்க ஃபியூச்சர்ல ஆளும் தரப்பா மாறுறாங்க அப்படின்னா அதுக்குள்ளவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போதோ கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாருக்குமே இனிமே இவரோட கட்சி சார்ந்த அப்டேட்ஸ் கிடைக்குதுன்னா அது தனி கான்டென்ட்டா மாறும், தனி ஃபாலோவர்ஸ் பேஸே கிரியேட் ஆக போது. மார்க் my words, இது கண்டிப்பா நடக்கும். ஓகே, தயாராகுங்கள் vijay. இதை தான் நேரத்தில் சொல்ல முடியுங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ளணும்.
அபாண்ட குற்றச்சாட்டுகளை சமாளிக்கணும். எதிர்பாராத வழக்குகள் வந்து விழும், அதை சந்திக்கணும். ஐடி, இடி, சிபிஐ, போலீஸ் ரைடுன்னு நிறைய ரைடு வரும், அதை ஃபேஸ் பண்ணணும். தொண்டர்கள் செய்கிற தவறுகளுக்கு பொறுப்பேற்கணும். தவறான முன்மாதிரி ஆகிடவே கூடாது அப்படின்னு கடைசி வரைக்கும் நினச்சிட்டே இருக்கணும். இவ்வளோ சவால்கள் இருக்கு இந்த ஒரு பர்சனுக்கு முன்னாடி. என் அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அரசியல் பிரவேசம் மேற்கொள்ள இவர் ஆயத்தமாயிட்டார்ல, ஏன்னா அந்த ஒரு தைரியம் இல்லாமல் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. இவர் தமிழக அரசியல் காலத்துல அடுத்த எம்ஜிஆரா இருப்பாரா, இல்லைன்னா அடுத்த சிவாஜி கணேசனா இருப்பாரா? எதுக்கு ப்ரோ சம்மந்தம்லாம் உங்க ரெண்டு பேரையும் சொல்றீங்கன்னு விஷயம் தெரியாதவங்கன்னா கேட்கலாம். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அரசியல்ல எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருந்துச்சுன்றது.